அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வைகாசி மாசத்தில் என்ன விதமான விசேஷ நாட்கள் வருகிறது, இந்த மாதத்துடைய முக்கியமான மிக சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த முழு வீடியோவும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடை வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வைகாசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தின் இரண்டாவது மாதம். வைகாசி மாதத்தில் விசேஷ நாட்கள் நிறைய இருக்கிறது. அதில் என்னென்னங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருடத்தை 6 காலங்களாக வகுத்த நம் முன்னோர்கள் சித்திரை, வைகாசி 2 மாதங்களையும் இளவேனில் காலமாக பிரித்து கொடுத்திருக்கார்கள். வைகாசி என்பதை விகாசம் என்றும் கூறுவதுண்டு. விகாசம் என்றால் மலர்ச்சி என்று பொருள். வைகாசியே வடமொழியில் வைசாகம். வைணவர்கள் இம்மாதத்தை மாதவ மாதம் என்றும் அழைப்பார்கள். தமிழ் கடவுள் முருகன் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது இந்த வைகாசி மாதம். வைகாசி விசாக நட்சத்திர நாளில் தான் முருகன் பிறந்தார். நிறைந்த பௌர்ணமி நாளில் முருகன் கோவில்களில் பால் குடங்களை எடுத்து வந்து அபிஷேகம் செய்வது வழக்கம். முருகனது தனிப்பட்ட விழாக்களில் விசாகமும் ஐப்பசி சஷ்டியுமே மிக மிக முக்கியமானதாகும். சூரபத்மன் போன்ற அசுரர்களின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபிரானிடம் சென்று முறையிட்டனர். உடனே அவர்களை காத்தருள சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை தோற்றுவித்தார். இந்த தீப்பொறிகளே வாயு, அக்னி முதலிய தேவர்கள் மூலம் கங்கையில் கொண்டு விடப்பட்டுள்ளன. கங்கையோ அவற்றை சரவண பொய்கையில் சேர்த்து அங்கு வந்து சேர்ந்ததும் அவை வைகாசி விசாகத்தன்று 6 குழந்தைகளாக உருவெடுத்தன, மாறின. கார்த்திகை பெண்கள் அக்குழந்தைகளை வளர்த்தனர். ஆறுமுகம் கொண்ட முருகன் தோன்றி தேவர்களை காத்தருளினார். வைகாசி விசாகம் நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்து விடும் என்பது ஐதீகம். இந்நாளில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் மற்ற முருகன் தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறுகின்றன. இந்த நாளில் தானமும் தர்மமும் செய்தால் மிகவும் நல்லது. ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மறைந்திருக்கும் அகோபிலம் நரசிங்கமூர்த்தி வைகாசி விசாகத்தில்தான் சந்தன காப்பை களைத்து விக்கிரக உருவத்தில் காட்சி தருவார். அதன் பின் அடுத்த வைகாசி விசாகத்தில்தான் நரசிங்கமூர்த்தியை முழுமையாக மீண்டும் தரிசிக்க முடியும். இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரமும் முடிந்து திருமணம், வீடு கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை செய்யலாம். திருமணம் செய்ய, சீமந்தம் செய்ய, காது குத்த நல்ல நாட்கள் உள்ளன. வைகாசியில்தான் வியாசர் தங்கத்தட்டில் அவதரித்தார். இந்த மாதத்தில்தான் நம்மாழ்வார், சேக்கிழார், திருஞான சம்பந்தர், காஞ்சி மகா பெரியவர் ஆகிய மகான்களின் அவதாரமும் நிகழ்ந்துள்ளது. புத்தர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமியில்தான்.
தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது. வைகாசி மாத ஏகாதசி அன்று இறைவன் அதை காத்தது துவாதசி அன்று. தேவர்கள் அமுதத்தை உண்டது திரையோதசி அன்று, பௌர்ணமி நாளில்தான். வைகாசியில் தானம் செய்வது மிகவும் பலனுண்டு. ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, பௌர்ணமி தினங்களில் செய்யப்படும் தானத்திற்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தின் மிக மிக முக்கியமான சிறப்பான விஷயங்கள். வளம் தரும் வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவார்கள். வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்களில் செய்த பாபங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. வைகாசி என்பதை விசாகம் என்றும் சொல்வார்கள். விசாகம் என்றால் மலர்ச்சி என்றும் பொருள். வைகாசி தான் சமஸ்கிருதத்தில் வைசாகம் என்னும் ஆனது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நட்பேறுகள் பல பெறலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. மேலும் வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. வைகாசி சுக்ல சதுர்த்தசியில்தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலாதனுக்கு ஒரு நொடி பொழுதில் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். கௌதம புத்தர் அவதரித்தது ஓர் வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே ஆகும். வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான சம்பந்தரின் திருநட்சத்திர தினம். அன்று ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்மாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி. காஞ்சி மகாபெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமியே. ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமி தேதி அன்று. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம் பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி 108 பத்ம ராக கற்களான மாலை அணிவித்து எள் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாபங்கள் நீங்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப விரதம் ஆகும். வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணம் கூறுகிறது. ஆகையால்